Hi friends, welcome to Varshinima's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேன் மிட்டாய். அதை எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். தேன் மிட்டாய் செய்கிறதுக்கு 2 கப்பு உளுந்து அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கங்க. தண்ணி லைட்டாக சேர்த்துக்கங்க. மாவை வந்து கரண்டியால் அள்ளும்போது கீழே விழாமல் இருக்கணும், அதுதான் பக்குவம். அரைச்சி வச்ச உளுந்து மாவில் மைதா 1 கப்பு, அரிசி மாவு 1 கப்பு, அதாவது சின்ன கப்பால் நல்லா கலந்து விட்ருங்க. இந்த 3 மாவும் நல்லா கலந்து வரணும். ஸ்பூனு, கரண்டி, விஸ்கு ஏதாச்சும் ஒன்றில் நல்லா கலந்து வர்ற மாதிரி கலந்து வச்சுருங்க. இதில் வந்து நான் ரெட் ஆரஞ்சு ஃபுட் கலர் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நம்ம தேன் மிட்டாய் கலரில் கிடைக்கும். நம்ம தேன் மிட்டாயெல்லாம் கடையில் தான் வாங்குவோம். நம்ம வீட்லேயே செஞ்சு பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஒரு 20க்குள்ளே இருக்கும். அந்த பாக்கெட்டு வந்து குட்டி குட்டியாக தான் இருக்கும். 20 ரூபா பாக்கெட்டு. அந்த மாதிரி நம்ம இப்போல்லாம் வாங்கி சாப்பிட்றோம். எண்ணெயை சூடாக்கிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பாலாக எடுத்து போட்டு மேலே எழும்பி வரும்போது திருப்பி போட்டு அப்படியே ஆரஞ்சு கலர் கிடைக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துட வேண்டியது தான். நாங்கள் படிக்கிற காலத்தில் 10 பைசா, 8 அணா, 4 அணா இந்த மாதிரிலாம் தேன் மிட்டாய் வாங்கி சாப்பிடுவோம். சூப்பராக இருக்கும். உங்களுக்கு கையால் போட வரலன்னா இந்த மாதிரி வெள்ளை துணியில் இல்லை கலர் துணியில் கூட நடுவில் மாவை வச்சு லைட்டாக கத்திரிக்கோலால் கட் பண்ணி விட்டிங்கன்னா இந்த மாதிரி நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்கும். இதை வந்து ஒரு கத்தி இல்லை கரண்டியால் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா அழகழகாக வரும். இந்த மாதிரி கூட செய்யலாம், ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு வந்து கண்ணு பார்த்தா கை செய்யணும், அந்த மாதிரி ஒரு கலையை நம்ம எல்லாருமே கற்றுக்கணும், பெண்களாகிய நம்ம. இதே போல் எல்லா மாவையும் செஞ்சுருங்க. ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ சீனி தேவையோ இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிட்டு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி வடிகட்டிக்கங்க. வடிகட்டினதை மறுபடியும் அதே பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஒரு கம்பி பதம் எடுத்து இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததும் பொரித்து வச்ச தேன் மிட்டாயெல்லாம் இதில் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா சிம்முலேயே வச்சு கிளறி விட்ருங்க. 5 நிமிஷத்துக்கு பிறகு நல்லா அடுப்பை நிறுத்திட்டு மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி மூடி வைக்கிறதால நம்ம வந்து இன்னும் ஒரு 5 நிமிஷம் சென்று திறந்து பார்க்கும்போது அந்த ஜீராவெல்லாம் அந்த தேன் மிட்டாய் வந்து இழுத்துக்கும். அதே சூட்டுலேயே நம்ம வந்து அடுப்பை நிறுத்திட்டு கிளற கிளற அது வந்து அந்த ஜீராலாம் அப்படியே ஒரு மாதிரி ஹார்டாகி அது மேலே வந்து ஜீராலாம் படர்ந்து ஒயிட் நிறத்தில் இருக்கும். பார்க்கவும் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இப்போ நீங்களே பாருங்கள், கிளற கிளற அது வந்து ஆற ஆற ஒரு மாதிரி மேலெல்லாம் வெள்ளை படர்ந்துருக்கும். நம்ம வந்து ஏற்கனவே ஜீராவை கொதிக்க வச்சதால் தேன் மிட்டாயை போட்டு உள்ளெல்லாம் அப்படியே ஜூஸியாக கிடைக்கும்.
இந்த மாதிரி சட்டுன்னு செய்யக்கூடிய தேன் மிட்டாயை நம்ம கடையில் இனிமேல் வாங்கி சாப்பிட வேணாம். நம்ம வீட்லேயே நினச்சோன்னா உளுந்த ஊற வச்சு அரைச்சி சூப்பராக செஞ்சு சாப்பிட்றலாம். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் ஸ்வீட்னால் பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க. இதையும் நம்ம வீட்டில் செய்ய முடியுமான்ட்டு யோசிப்பாங்க. நாங்கள் தேன் மிட்டாயின்னு வாங்கினோன்னா ஒரு வாயில் போட மாட்டோம். இப்போ வாங்கினோன்னா ஒரு மிட்டாயை வாயில் போட்டு உடனே உடனே காலி பண்ணிவிடுவோம். ஆனால் அப்போல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு மிட்டாயை எடுத்து அப்படியே காக்கா கடி கடிச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கடிச்சிக்கிட்டு ஸ்கூல் விட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுவோம். அந்த அளவுக்கு நாங்கள் வந்து டேஸ்டியான இந்த தேன் மிட்டாயை நல்லா விரும்பி சாப்பிடுவோம். இந்த தேன் மிட்டாய், கடலை மிட்டாய், பால் பன் இதெல்லாம் பார்த்தா எங்களுக்கு வந்து படிக்கிற காலத்து சின்ன வயசு ஞாபகம் வரும். உங்களுக்கு ஞாபகம் வருமான்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த அருமையான தேன் மிட்டாயை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். பசங்க எதிர்பார்க்காத சமயத்தில் இந்த மாதிரி செஞ்சு அசத்துனீங்கன்னு வச்சிங்களேன், ஆச்சரியப்படுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.